இருந்தாலும் மொறைய தள்ளி வச்சுட்டு உன்னை முறதல்ல வைக்கிறேன். ஆத்தா மகளே, நோத்தா மாதிரியே உனக்கு அண்டர் கிரவுண்ட் அல்லுதடா.
தள்ளி நிக்கிறதா சேஃப்டி.
வாடா தங்கம்.
யாருங்க நீங்க?
ஓனே ஓனாரே, என்னைய தெரியலையா?
யாரு நீங்க? உங்களை முன்ன பின்ன நான் பார்த்ததே இல்லையேங்க.
நான் எங்கிட்டு பாப்ப? ஓம் புச்சன், ஓம் புருஷன் வளப்பு அப்படி விதி. அங்கேயாண்டா தள்ளி போறேன், இங்கிட்டு வாடா.
இல்ல எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. எனக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகமா இருக்கு.
பயமா இருந்தியா? இந்த சுவாமெல்லாம் இங்க இருக்கு. எப்படி பிள்ளை வத்த பேத்தி வேற வண்டியில அழுகிறாளே.
ஐயோ எல்லாத்தையும் போட்டு உடச்சு.
ஆ
யாருங்க நீங்க? கொஞ்சமாச்சும் மரியாதை தெரியுமா? ஒரு பொம்பளை பிள்ளைன்னா ஆடிக்கிறீங்கல்ல, உங்க பாட்டுக்கு எரும மாடு மேல மழை பெஞ்சமா நடுவுல வரீங்க. பொம்பளை பிள்ளைக்கு மூலம் மரியாதை கொடுக்குறீங்களா?
இருங்க போய்
எந்த ஆம்பளை தான் பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்துருக்கீங்க? போடிங்கிறது வாடிங்கிறது கோத்தாங்கிறது இப்படியே சொல்லிக்கிட்டு தெரிய வேண்டியது.
சொல்லுங்க.
கொஞ்சமாச்சும் அறிவுள்ள ஆம்பளையா இருந்தா அம்மா வரலாமா எச்சு குச்சுமி அதெல்லாம் கேட்டுட்டு வர மாட்டீங்களா? என்னங்க ஆம்பளை நீங்களா?
இது மேடையா இல்லை உங்க வீட்டு லாஜா?
மேடைதான்
எச்சு கூச்சிமி மைத்த புடுங்கணும் கூச்சிமின்னு நீ என்னைய திட்டுவேன். நீ திட்ட நீ திட்ட திட்ட எனக்கு அப்படியே கிச்சு கட்டுற மாதிரியே இருக்கு.
என்ன திட்ட சொல்லி கேட்கிற ஒரே பப்பனு வராதான் இருப்பார். இருக்கு இருக்கு, ஏன் இருக்காது? வெக்கமாவே இல்லை.
ஏன் எக்க இருந்தா என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வரேன்?
சோத்துல உப்பப்படுத்தினா தானே. நாங்க ஏன் வெக்காருந்தா உங்க கூட நடந்துக்கோ.
நீலாம் பேசுற அளவுக்கு வந்துருச்சு. காரணம் விதி. ஒத்தா ஒழுங்கா இருக்கணும்.
ஓ
என்னை பத்தி கேள்விப்பட்டிருக்கிய?
இல்ல கேள்விப்பட்டது இல்ல. சொல்லுங்க.
பாம்பு பக்கிரி
என்னது பாம்பு பக்கா?
தலை பிள்ளைய பார்க்க சொன்னா தலை பேரிச்சம்பளத்தை பெற்று விட்டுருக்கேன். இங்கிட்டு வா. சூடு இருக்கா, சுரண இருக்கா, அதுல இருக்கா, எதுல இருக்கா, எதுல இருக்கா, அம்பிட்டு மதுரை எங்கேக்கா இருக்கா?
ஹலோ, நான் அதெல்லாம் கேட்கவே இல்லை, கொன்றுவேன்.
கொன்று. ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை கொன்றுன்னு சொல்றான்னா அவன் மென்றுன்னு அர்த்தம். இந்த பறந்துருச்சு பிள்ளை. Sit down please. இந்த பிள்ளை சொன்னுச்சு பொம்பளைக்கு மரியாதை இருக்கான்னு. நல்ல கொஸ்டின் தான். பெண்களுக்கு ஆம்பளை எங்கே மரியாதை கொடுக்கல? மரியாதை கொடுக்குறான். மரியாதை கொடுக்கறதுனால தான் முதல் இரவுலே டபிள்யூ டபிள்யூ குருடாங்கில் அண்ட் ராம் ரோட்டைன்ஸ், அதான் மாட்கின்
ஏய் என்னதான் சொல்லி தொலைற, ஒண்ணுமே புரிய வேற மாட்டேங்குது.
கப்ளிங் அண்ட் ஓஸ் பூராமே பூரா பில்டிங் கான்ட்ராக்ட் தான். இங்கிட்டு பூரா பழம் அடைக்கிறவன், இங்கிட்டு பூரா கலவை ஓடுறவன், இவன் கப்ளிங் ஓஸ் வருவேன். தமிழ்நாட்டு என் இளைஞரை சாதா நினைக்காத. அவனால முடியாட்டாலும் மெடிக்கலுக்கு போவான், போய் மாத்திரையை போட்டு ஊற விடுவான்.
ஊரை விட்டு ஓஸ் இந்த லென்த்.
ஊரை விட்டு அள்ளி திம்பாங்க.
2 போண்டா 1 செவரொட்டி கண்டங்கரு நத்திந்து ஊம்பு.
என்ன நக்கு நக்கு நக்கிட்டு இருக்க?
என் ஆண் வர்க்கத்துக்கு பூரா புரியும். இது வந்து வேற மாதிரி பள்ளிக்கூடம் நடத்துவேன் நான். கப்ளிங் அண்ட் ஓஸ் தான்.
என்னையே அந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்துக்கிறீங்களா? நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அது வெறுங்கொண்ட செனை
ஆஹா, அப்ப வேணாம்.
இல்ல பெருங்கொண்ட பிரச்சனையே எங்களுக்கு ஆயிரும். ஆம்பளை நடத்துவது ராடு, பொம்பளை this road. Rod இந்த road, first gear second gear top. வேகத்தடை வண்டி கடாம் புடம் நோ எஸ் நீக்ரோ.
என்ன புரியுதுன்னு சிரிக்கிறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை.
ஏய் 21 வருஷமா ஒரு வயலுக்கும் புரியாது, என்ன புரிய போதா?
புரிஞ்சா அவ்வளவுதான், யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஏய் இதை பூரா புரிஞ்சுக்கிட்டு பூரா காலையில பள்ளிக்கூடத்துக்கு போய் பரிச்சை எழுத போறாங்களா? ஏதோ கப்ளிங்கிட்டே ஓசின்ட்டே வண்டியில் போகும்போது நினச்சிக்கிட்டே போகணும். ஓசுன்ட்டேன் வேகத்தடைன்ட்டேன், கடைசியில் நீ கூறன்ட்டானே என்ன? அப்போத்தேன் அடுத்த நாள் அது கூட்டம் கூடும். இது பூரா ட்ரிக்கு மிஸ்டர் சென பரிச்சாலி.
என்ன பண்றது, இந்த இப்ப என்னோட நிலைமை அப்படி ஆயிருச்சு.
வாடா தங்கம், பக்கத்தில் வாடா.
நீங்க எனக்கு என்ன முறை வேணும்னு சொல்லிட்டீங்களா?
என்ன முறை வேணும்?
அப்பா வேணும். அப்பா
அப்பானா நக்கிறதுக்கா நாடத்துக்கு வர?
என்ன பண்றது, தலையெழுத்து. அப்பாவும் மகளும் நடிக்கணும்,
ஏன்னா நான் கூட ஏத்தா இந்த தொழில் ஆத்தா, இந்த தொழில நம்ம அப்பைய மகன் சொன்னா ஊருக்கார ஊரா எந்திரிச்சு செருப்பு என்ன எரிஞ்சிருவாங்க. ஏதோ நானாவது விட்டு கொடுப்பேன். உள்ள ஒருத்தர் இருக்கான் பாரு, அமிர்தாஞ்சன்,
விட்டு கொடுக்கவே மாட்டாரு.
அவனுக்கு அப்படியே வெறுங்கொண்ட வேங்க. பொம்பளைன்னு மயிலுக்கல்ல சுத்தி சேலை இருந்தா கூட அதை கல்லை கடிக்காம வர மாட்டேன். வெறுங்கொண்ட டொங்காஸ் பையன்.
தெரியும் தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன்.
நீ என்னத்தை செய்வ?
என்னங்க செய்ய முடியாது பெண்களால? நீங்க சர்வ சாதாரணமா இல்ல, சர்வ சாதாரணமா சொல்றீங்களே, ஆம்பளையவ ஒசத்தி ஒசத்தி பேசுறீங்க.
ஒன்றும் செய்ய முடியாது.
பெண்கள் எந்த விதத்துல குறைஞ்சவங்க சொல்லுங்க பாக்கலாம். பெண்கள் செய்யற எல்லா விஷயத்தையும் நீங்க செய்வீங்களா?
உழைச்சு
செஞ்சு காட்டிடுவீங்களா?
என்ன என்ன செய்யணும்?
சொல்லுங்க பாக்கலாம். செஞ்சு காட்டிடுவீங்களா?
என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
பெண்கள் செய்யற எல்லா விஷயத்தையும் உங்களால செய்ய முடியுமா?
செய்ய முடியும்.
ஆம்பளைங்களா நீங்க பாட்டுக்கு மயிர் போச்சுன்னு வெளியே போயிருவீங்க. வீட்டுல உள்ள வேலை எல்லாம் பாக்குறது யாரு?
சிரைச்சா மயிர் போச்சு வெளியே போறோம், கைதட்டலாம், அவ்வளவுதான். நல்ல காமெடி தான், எடுபடலை.
தெரியாம சொல்லிட்டேன்.
பொத்து மயிர் போச்சு அப்படின்னா ஏன் மயிர் போச்சுன்னு போறான்? அப்பதான் வாய் போடு கள்ளம்.
இத
ஏ உனக்கு மட்டும் புரிஞ்சிருச்சு, வா நாக்கு போடு அத்துருவோலைய.
ஒரு டயலாக் பேச வந்தா பேச
எம்கேஆர் பேசுனா 5 நிமிஷம் கழிச்சு தான் யாருக்கும் புரியும்.
எனக்கே புரியல.
உன்னைய குனிய வச்சு அவன் தாயம் போடுவான்,
குனிய வச்சு
தாயம் போடுவான். ஆனா 12 விழுந்துரும். 12 விழுந்தா இருத்தாயம் முத்தாயம், முத்தாயம் 2, ஒரு 12 ஒரு தாயம்.
வர வர என் மகளுக்கு என்னடா இந்த தண்டியா இருக்கு.
என்ன பண்றது, போன வருஷம் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு, இந்த வருஷம் கொஞ்சம் பெருசா.
ஏவனா சிமெண்ட் மூடையில கை வைக்கிறேன்.
ஏன் அது இல்லைங்க,
அவன் கைரேகை எடுத்துக்கிட்டு நான் வேற அதிகாரியை பார்ப்பேன்.
அப்படிலாம் கிடையாது. சரி, இப்ப என்னதான் சொல்ல வரீங்க? நான் என்ன பேசிக்கிருந்தா நீங்க என்ன பேசி மாத்தி விடுறீங்க? அப்பனா உங்களுக்கு பேச பயமா இருக்கு, அப்படித்தானே?
குழம்புதாள் ஏ குழம்பு விட்டு பேச கண்டாலே மேலே கொண்டே வரும் ஒரு அளவுதான்.
பேசுறதுக்கு பயமா இருக்கு.
குழம்பு
பேசுறதுக்கு பயமா இருந்தா பேசி பாருங்க, என்ன பயப்படுறீங்க? அதுவும் எழுத்து எழுத்து பேசுறீங்க. ஒரு பொம்பளை பிள்ளையா எவ்வளவு அவசரமா ஒரு பொம்பளை பிள்ளை நிக்கிறேன்.
மகேந்திர வேன்ல ஏற முடியல, நான் குனிஞ்சுக்கிட்டேன்.
எனக்கே சிரிப்பு வருது, எனக்கே சிரிப்பு வருது.
மகேந்திர வேனு படிக்கட்டுல இப்படியே தப்பிக்கிட்டே கிடந்த தவளை மாதிரி உன்னை தூக்கி விட்டவன் இந்த எம்கேஆர்.
அது புதுக்கோட்டையில இருக்கும்போது.
உண்மையிலே அன்புறவுகளே, எல்லாத்துக்கும் சொல்றேன், என்னுடைய மக ஹரிதரணி.
இந்த பாருங்க.
இது கலை. கலையில் மக மயன் இதெல்லாம் பார்த்தா நடிக்க முடியாது. இதாங்க வயிற்று பொழப்பு. தன்னுடைய பிறந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து நாடகம் ஆடி குடும்பத்தை காப்பாற்று பாருங்க. உனக்கு இந்த அப்பா தலை வணங்குறேன் அத்தான்.
நன்றி நன்றி நன்றி.
நம்ம ரெண்டு ஆடுமாடா.
ஆடலாமே,
நான் வந்து முறைகட்டு போக மாட்டேன். அந்த கண்டாளி மையம் வரும்போது மருதமணி வருவேன், இப்படி இப்படின்ட்டுவேன்.
வெக்கமாவே இல்லை.
நீ என்ன பண்றீன்னா அவன் வெதரில் ஒரு ஏத்து ஏத்து இந்தா.
கண்டிப்பா கண்டிப்பா முயற்சி பண்றேன்.
அடி ஆத்தா அடி ஆல மரம் காய்ச்சிருச்சு புளிய மரம் உடைஞ்சு விழுந்துருச்சு நோத்தா விட்டு முருங்க மரம் முருங்கைக்காய வெட்டி வைக்கிறேன் மாரியா இல்ல முத்து போன கீரை உடுங்கி தரியா.
அட முருங்கைக்காய விட்டு வைக்கிற வரியா. ஏய் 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 ஏய்.
Bulb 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 bulb
bro bulb வியாபாரமா விண்கலம் ஏறுறீங்களா?
எல்லாமே ஏறும்.
விண்கலம் ஏற வந்தியா இல்லை விழுத்துக்கிட்டு விழ?
Bulb bulb.
என் பல்பு
உங்களுக்கு டியூப்லைட்டு, அவங்களுக்கு குண்டு பல்பு.
நான் சொன்னேன்ல, அவளை ஒரு வழியாக்காம போக மாட்டேன்.
மேடம்
ப்ரோ மிஸ்டர் வெள்ளலி முண்டை திஸ் நம்ம புத்துரு, நம்ம பெத்த பிள்ளைடா முண்டை.
யார் இது? நீங்க பெத்த பிள்ளையா? மாமா வணக்கம்.
நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் பிள்ளைடா அது.
யாருக்கு பிள்ளை?
நீ என்ன வேணும்? நீ எனக்கு அண்ணே
யார் சொன்னது? அது உனக்கு என்ன வேணும்?
மக.
மாமா மாமா.
என்ன வைக்கிறமா?
மாமா மாமா ஏ மாமா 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 வாங்க மாமா. இப்படி அழகான பிள்ளைய பெறும்போது நீங்க மாமா கோடி கோடி ஆளத்துக்கு நல்லா இருக்கணும் மாமா. மாமா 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 ஏமா ஏமா ஐயோ.
ஏலே முறவட்டை தூய்மையை குடிக்குமேனே.
ஏய்! ஏய்! ஏய்!
இங்க வர இந்த பயவுள்ள நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காது. உனக்கா தாண்டி நெஞ்சு முடிய பிடிச்சி சண்டை ஓடுறேன் கட்டாளி மலை. ஒழுக்கமா இருந்துக்க மயிர் மலை. ஏய் இதெல்லாம் நீக்குறக்காரன் மாதிரி விலை. ஏய் விடுங்க ப்ரோ.
என்ன விடுங்க ப்ரோ?
கொஞ்சமாவது நாடகம்னா ஒரு மரியாதை வேணாமா?
என்னடா மரியாதை?
மகடா.
யாருக்கு மகன்? யாருக்கு மகன்? யார் உனக்கு மகன்டா? எனக்கு மகன் சொன்னா எனக்கு மகன் வச்சுக்க. நீ எனக்கு மாமா மாமா. ஐயோ மாமா மகளா
வெக்கமாவே இல்ல.
வா, ரெண்டு குத்து குத்திக்கிருவா.
பிச்சு
மாமா
நீ எல்லாம் ஒரு அப்பே உள்ள இப்பதானே அப்பேன்னு சொன்னேன்.
மாமா மாமா உன் மகளை ஒரு போடு போட்டுக்கிட்டா. ஐயோ
ஐயோ, ஏன் அப்படி பண்ணி தொலைற? உள்ள அப்பா அப்பான்னு சொல்லி எனக்கே கூச்சமா இருக்கு நடிக்கிறதுக்கு.
என் தங்க கட்டி ரொம்ப நாளா உன்னை பார்க்கணும் சாமி.
சாரி உள்ள வெள்ளலி அடிச்சு கொண்டு விட்டேன்.
ஏய் நீ மண்டையில அடிச்ச
இப்ப மக வேணாம், நீ போ, நீ தொடாத.
நீ காசு கொடு, நான் போறேன்.
ஏன்
நான் எனக்கு அப்படியெல்லாம் சொல்ல பிடிக்காது. என்ன மத்து கூப்பிட்டு வந்தா?
இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க ப்ரோ.
என்னைக்கு அதெல்லாம் எனக்கு இங்க வந்தாதுன்னா ஒரு தொட்டு தொட்டு நக்கலைண்டா தூக்கமே வராது. என்ன நன்னடா எனக்கு பேசுன காதை கூட நான் போறேன். எப்ப எனக்கு அப்படியெல்லாம் எனக்கு வேணாம். உன் காதை இப்ப கிராமத்துல இருந்தோம்.
ஏ போடா.
எம்கேஆரே மண்டி போட விட்ட.
இவன் யாரா கம்மா பறிச்சாடி
ஏய் கண்ணா
10 ரூபா காசு கொடுத்துருலே
ப்ரோ.
மண்டி நல்லா போடுவியா?
சொல்லவே.